வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பிள்ளைகளுக்காக. கதைக்குள்ள போலாமா? டாக்டர் இப்ப வந்துருவாரு, நீங்க கிளம்பி வந்தா சரியா இருக்கும் என்று கூறிவிட்டு போனை வைத்தாள் சக்தி. அது ஒரு பெரிய மருத்துவமனை. தினமும் பல பேஷண்ட்டுகள் வருவதும் போவதும் என இருப்பர். ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்டுகளுக்கும் ஏகப்பட்ட பேஷண்ட்டுகள். டாக்டர்களிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு காத்திருப்பது வழக்கம். அவர்கள் எல்லோருக்கும் பதில் கூறி அவர்களை அந்தந்த அறையின் முன்பு அமர செய்வது ரிசப்ஷனிஸ்ட் சக்தியின் பணியாக இருந்தது. புதிதாக அப்பாயின்மெண்டிற்காக வருபவர்களுக்கும் முகம் சுளிக்காமல் பதில் சொல்வதும் அனைவரிடமும் கனிவாக பேசுவதாலும் சக்தி என்றால் அந்த மருத்துவமனையில் நல்ல மதிப்பு இருந்தது. அன்று காலையில் இருந்தே சக்தி மிகவும் பிஸியாக இருந்தாள். அங்கு வந்த லேப் டெக்னீஷியன் கோபிகா, என்ன சக்தி, இன்னைக்கு ரொம்ப பிஸி போல இருக்கு, காலையில காஃபி சாப்பிட கூட கேன்டீனுக்கு வரல என்று அவள் அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டு அமர்ந்தாள். எங்கடி, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டாக்டர் வராரு, அவர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, காலையில இருந்து வேலை சரியா இருக்கு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, மேடம் இன்னைக்கு சில்ட்ரன் டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு, அவர் ரூம் எங்க என்று ஒரு குரல் கேட்க அந்த குரலை கேட்டதும் கோபிகாவிடம் திரும்பி பேசிக் கொண்டிருந்த சக்தி டக்கென திரும்பினாள். அவள் பார்வை அப்படியே நின்றது. அவள் அதிர்ந்து போனாள் என்பது அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. இவரு இவர் ஏன் இங்க வந்தாரு? அவள் எதிரில் ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் பத்து வயதுள்ள ஒரு சிறுவனை பிடித்துக் கொண்டிருந்தான். சக்தியை பார்த்ததும் அந்த மனிதனின் முகம் சிவந்தது. சட்டென திரும்பி அவள் அருகில் இருந்த கோபிகாவை பார்த்து, மேடம், சில்ட்ரன் டாக்டர் எப்ப வருவாரு? நாங்க எங்க வெயிட் பண்ணணும் என்று படபடப்பாக கேட்டான். கோபிகா சக்தியையும் அந்த மனிதனையும் மாறி மாறி பார்த்தாள். அவன் கையில் பிடித்திருந்த அந்த சிறுவன் சோர்ந்து காணப்பட்டான். அவனை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. நேரா போய் லெப்ட்ல திரும்புங்க, அங்க ரூம் நம்பர் ஃபைவ், அங்கதான் டாக்டர் வருவாரு, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாரு, வெயிட் பண்ணுங்க என்று அந்த மனிதனிடம் கூறினாள் கோபிகா. ஓகே thanks madam என்று அந்த சிறுவனை அழைத்து கொண்டு விறுவிறுவென சென்றான் அந்த மனிதன். அவர்கள் சென்றதும், என்ன சக்தி, என்னாச்சு? எதுக்கு அவரை பார்த்ததும் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்ட? அவரும் உன்னை பார்த்ததும் ஒரு மாதிரி சிடுசிடுன்னு ஆகிட்டாரு, உன்கிட்ட பேசக்கூட இல்ல, யாரடி அவரு என்றாள் கோபிகா. அவர்தான் என் வீட்டுக்காரு, அது என் பையன். என்ன சொல்ற சக்தி என்று அதிர்ந்தாள் கோபிகா.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என் பையன் என்னை பார்த்து கூட அவனுக்கு அடையாளம் தெரியல. என்ன அம்மானு கூட கூப்பிடாம அப்படியே நிக்கிறான். அவனை பார்த்தா ரொம்ப டல்லா இருக்கிறான். எனக்கு பயமா இருக்கு. அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. எனக்கு பதறுதுடி என்று அழ ஆரம்பித்தாள் சக்தி. ஏய் சக்தி, என்ன நீ சின்ன குழந்தையாட்டம்? பாரு எல்லாரும் பாக்குறாங்க. முதல்ல எழுந்துடு, நம்ம கேன்டீனுக்கு போகலாம் வா. ஒரு காபி சாப்பிடு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், அப்புறமா பேசிக்கலாம். உன் பையனுக்கு ஒண்ணும் இருக்காது. டாக்டர் வந்ததும் நம்ம அப்புறமா அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வா முதல்ல என்று அவள் கையை பிடித்து கேன்டீனுக்கு அழைத்து சென்றாள் கோபிகா. இரண்டு காப்பியை வாங்கி கொண்டு சக்தியின் அருகில் வந்து அமர்ந்தாள். அதை சுவாரஸ்யமே இல்லாமல் குடித்த சக்தி அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். இப்ப சொல்லு, அவர் உன் ஹஸ்பண்ட்னா அவரை ஏன் நீ பிரிஞ்ச? உன் குழந்தைய ஏன் அவர்கிட்ட விட்ட? நானும் நாலு வருஷமா உன்னை பத்தி கேட்டு கேட்டு சலிச்சிட்டேன். நான் ஏதாவது கேட்கும் போதெல்லாம் சிரிச்சே மழுப்பிடுவ, இல்ல அழுதுகிட்டு ஓடிடுவ. இப்பயாவது சொல்லு சக்தி என்று அவள் கேட்டதும், என் ஹஸ்பண்ட் பேரு தேவா. நாங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல படிக்கும் போது இருந்தே லவ் பண்ணோம். எங்க காதலுக்கு ரெண்டு பேர் வீட்லயும் எதிர்ப்பு இல்ல. அவருக்கு படிப்பு முடிச்சதும் ஆர்டிஓ ஆபீஸ்ல வேலை கிடைச்சிடுச்சு. உடனே எங்க கல்யாணமும் நல்லபடியா நடந்தது. எல்லாமே எங்களுக்கு சாதகமாவே அமைஞ்சிட்டு வந்ததால எங்களுக்கு லைஃபோட வேல்யூ தெரியலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நாங்க ரொம்ப திமிரோட இருந்துட்டோம். என்னடி சொல்ற என்று புரியாமல் கேட்டாள் கோபிகா. விரக்தியுடன் அவளை பார்த்த சக்தி, ஹம், என்ன சொல்றது, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப ஜாலியா தான் போயிட்டு இருந்தது. நல்லா ஊரை சுத்துறது, வாரம் ஒரு வாட்டி சினிமா, பார்க்கு, பீச்சு, கோவில்னு நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். எங்க பேரண்ட்ஸும் ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்ததால நாங்க தான் இங்க தனியா இருந்தோம். அதனால எங்களை தட்டி கேட்க யாரும் இல்லாம எங்க ராஜ்யமாவே இருந்தது. அப்பதான் எனக்கு ரெட்ட குழந்தை பிறந்தது. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. வசந்த் வைதேகின்னு பேரு வச்சோம். ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா நாட்கள் ஆக ஆக என்னால ரெண்டு குழந்தையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரெட்ட குழந்தைன்றதால என்னால அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப சவாலா இருந்தது. எங்க அம்மாவும் கால் ஆபரேஷன் ஆகியிருந்ததால அவங்களால வர முடியல. எங்க மாமியாரும் அப்ப அவங்க பொண்ணுக்கு பிரசவம்னு ஊர்லயே இருந்துட்டாங்க. என்னால சமாளிக்கவே முடியல. வேலைக்கு ஆள் வச்சாலும் அவங்க சரியா வர்றதில்ல. அவங்க வேலையிலயும் திருப்தி இல்லாம இருந்தது. அப்பதான் எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைங்க ஆரம்பிச்சுது. வர வர அது பெரிய பிரச்சனையா வளர்ந்துட்டே இருந்தது. பசங்களுக்கு மூணு வயசு ஆகியும் எங்க பிரச்சனை ஓயல. எங்களுக்குள்ள பல வாக்குவாதங்க ரொம்ப கடுமையாவே நடக்க ஆரம்பிச்சுது. அவர் வேலைக்கு போற திமிர்ல தான் நம்மள கேவலப்படுத்துறாருன்னு பசங்களை ஸ்கூல்ல சேர்த்ததும் நானும் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். அவ்வளவுதான், பிரச்சனை இன்னும் பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சுது. ஒரு நாள் சண்டை முத்தி போய் அவர் என்னை அடிக்க நான் குழந்தைகளை தூக்கிட்டு தனியா போயிட்டேன். திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து என் பையனை மட்டும் தூக்கிக்கிட்டு போயிட்டாரு.
நானும் சரி கொஞ்ச நாள் ஆனா அவரே சமாளிக்க முடியாம திரும்பி வந்துடுவார்னு இருந்துட்டேன். ஆனா அவர் வரவே இல்லை. நானும் வீம்புக்கு போகாமலே இருந்துட்டேன். என் பையன் ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு அழுக வந்துடும். என் பொண்ணும் என் பையனை பார்க்கணும்னு கேப்பா. நான் என்ன பதில் சொல்றதுன்னு புரியாம தவிப்பேன். இன்னைக்கு என் குழந்தைய பார்த்ததும் எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சக்தி, குழந்தைய விட்டுட்டு எப்படி உன்னால இருக்க முடியுது? அவ்வளவு பிடிவாதம் எதுக்கு என்றாள் கோபிகா. ஆமா கோபிகா, நீ சொல்றது சரிதான். எனக்கு பிடிவாதம் தான். அதனாலதான் நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன். கல்யாணம் ஆகியும் புருஷன் கூட இல்லாம இருந்தா அந்த பொண்ணை எல்லாரும் பாக்குற பார்வையும் ரொம்ப கொடுமையா இருக்கு. என்னால எதுவும் தாங்க முடியல. என் குழந்தையையும் என் வீட்டுக்காரையும் பிரிஞ்சு இருக்கிறது ஒரு வேதனைனா இந்த ஏச்சும் பேச்சும் என்னால தாங்க முடியல என்று முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். இதோ பாரு சக்தி, நீ சும்மா அழுது ஒரு பிரயோஜனமும் இல்ல. உன் வாழ்க்கைக்காக இல்லைன்னாலும் உன் குழந்தைக்காவது பாரு. ஒரு அம்மா இருந்து கவனிச்சுக்கிற மாதிரி ஒரு அப்பாவால பாத்துக்க முடியாது. வேலைக்கு யாரையாவது அவர் வச்சிருந்தாலும் அவங்க உன்னை போல பாத்துக்க முடியுமா சொல்லு? அந்த குழந்தைக்கு உன்கிட்ட இருக்கிற நெருக்கம் அந்த வேலைக்காரங்க கிட்ட இருக்குமா? குழந்தை மனசு சின்ன வயசுல பாதிக்க கூடாது. உன் பொண்ணுக்கும் அப்பாவோட அரவணைப்பு தேவைப்படும் சக்தி, புரிஞ்சுக்க. அதனால நீ உன் ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்க குழந்தைங்களுக்காக ஒண்ணு சேரணும். நீயே போய் உங்க வீட்டுக்காரரை பாரு என்றாள் கோபிகா. அதுக்கு முன்னாடி நாம டாக்டர் கிட்ட உன் பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் வா என்று அவளை அழைத்து சென்றாள். அவர்கள் செல்வதற்குள் தேவா தன் மகனை டாக்டரிடம் காட்டிவிட்டு சென்று விட்டான் என்று அறிந்தனர். அவசரமாக டாக்டரை உள்ளே சென்று பார்த்தார்கள் சக்தியும் கோபிகாவும். டாக்டர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வசந்த்னு ஒரு குழந்தைங்க வந்தானே, அவனுக்கு என்ன பிரச்சனை டாக்டர் என்று படபடப்பாக கேட்டாள் கோபிகா. ஒரு பேஷண்ட்டை பத்தி நான் வெளியில சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்க எங்க ஸ்டாஃப்னு சொன்னாலும் எனக்கு ஒரு டவுட்டு. நீங்க ஏன் அந்த குழந்தைய பத்தி கேக்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? டாக்டர், அது என்னோட குழந்தை என்று அனைத்தையும் விவரமாக கூறினாள் சக்தி. ஓ my God, நீங்க தான் அந்த குழந்தையோட அம்மாவா என்று டாக்டர் கூறும்போது அவர் முகம் சற்று மாறியது. சக்தி மீது அவருக்கு கோபம் வந்தது என்பது அந்த பார்வையில் தெரிந்தது. உங்க பையனுக்கு என்ன ப்ராப்ளம் தெரியுமா? மனவியாதி வந்திருக்கு. இந்த சின்ன வயசுலயே அவனுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்திருக்கு. உங்க ஹஸ்பண்ட் காலையில வேலைக்கு போனா நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாராம். குழந்தை பாவம் தனிமையிலேயே ரொம்ப தவிச்சிருக்கிறான். வேலைக்காரங்க இதெல்லாம் கண்டுக்காம இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க. பெத்த தாய்க்கு தான் இருக்கணும் அக்கறை.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, அங்க நிறைய குழந்தைங்களை பாப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் அவங்க கூட இருக்கிறத பாப்பாங்க. அப்ப அவங்களுக்கும் ஏக்கம் வரலாம் இல்ல? ஸ்கூல்ல ஏதாவது நடக்கும், அத வீட்டுல யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கவோ இல்ல ஒரு ஐடியா கேட்கவோ விரும்பலாம். அப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு துணை தேவைப்படுது. தன்னோட உணர்ச்சிகளை கொட்ட ஒரு வடிகால் தேவைப்படுது. அத அம்மாவோ இல்ல அப்பாவோ தான் புரிஞ்சிக்க முடியும். அவங்க தான் அந்த வடிகாலா இருக்க முடியும். வேலைக்கு போற சில பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்க மனசளவுல பாதிக்கப்படுறத பார்த்துட்டு எங்க கிட்ட வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன செய்ய முடியும்? அவங்க சூழ்நிலை, அவங்க வேலைக்கு போய் தான் ஆக வேண்டிய கட்டாயத்துல அவங்க போக வேண்டியிருக்கு. அவங்களும் எப்படியோ மேனேஜ் பண்ணி தன்னோட குழந்தைங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழறாங்க. ஆனா நீங்க உங்க ஈகோ வேலையும் சுயநலத்துக்காகவும் சண்டை போட்டு பிரிஞ்சு உங்க குழந்தைங்களை தவிக்க விடுறீங்க. போங்க, உங்க குழந்தைக்கு மருந்து நீங்க தான், உங்க அரவணைப்பு தான், முதல்ல அதை கொடுங்க என்று டாக்டர் கூறியதும் சக்தி வெளியே ஓடினாள். சக்தி, எங்க போற என்று கேட்டுக்கொண்டே அவள் பின்னால் ஓடினாள் கோபிகா. போதும், நான் இனிமேலே என் குழந்தைய விட்டுட்டு இருக்க மாட்டேன் என்று தனது ஸ்கூட்டி எடுத்து கொண்டு புறப்பட்டாள். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த தேவா சக்தி அழுது கொண்டே நிற்பதை பார்த்து, எங்க வந்த என்று கோபமாக கேட்டான். தேவா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன். ஏதோ உங்க மேல இருந்த கோபத்திலையும் திமிர்லையும் நான் உங்களை எடிஞ்சு பேசிட்டேன். நான் தனியா போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நம்ம குழந்தை வைஷ்ணவியும் அப்பா அப்பான்னு என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்கிறா. உங்க பாசம் இல்லாம அவ ஏங்குறா. எனக்கும் என் வசந்த் வேணும், பிளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க என்று கையெழுத்து கும்பிட்டு கொண்டே அழ ஆரம்பித்தாள். அவள் கைகளை பிடித்து கொண்டு தன் தோள் மீது சாய்த்து கொண்டான் தேவா. அவன் கண்கள் கலங்கியது, அவன் தொண்டை அடைத்தது. சக்தி, என்னை என்னை மன்னிச்சிடுமா. நானும் திமிராவே இருந்துட்டேன். நீதான் விட்டு கொடுக்கணும்னு அகம்பாவத்தோட இருந்துட்டேன். ஒரு வீட்டுல ஆணும் விட்டு கொடுக்கணும், பெண்ணும் விட்டு கொடுக்கணும். அப்பதான் அந்த குடும்பம் ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும். அதை நான் உணர்ந்துட்டேன். நீயும் நம்ம பாப்பாவும் இல்லாம நானும் ரொம்ப வேதனைப்பட்டுட்டேன். நீ இப்ப வராம இருந்திருந்தா நானே வந்திருப்பேன் என்றான் திக்கி திணறிக் கொண்டு. இதற்குள் அங்கே வசந்த் ஓடி வர, என் செல்லம், என் ராசா, நான் தாண்டா உங்க அம்மா. என்ன தெரியலையா? என்ன ஞாபகம் இல்லையா? என்கிட்ட பேசவே மாட்டேன்றியேடா என்று அவனை கட்டி கொண்டு அழுதாள் சக்தி. அம்மா அழாதீங்கம்மா என்று வசந்த் அவள் தலையை கோதினான். அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள் சக்தி. என்ன உனக்கு தெரியுமா? என்ன ஞாபகம் இருக்கா என்று அவள் படபடவென கேட்டதும், தெரியுமா, அப்பா உங்க கல்யாண ஆல்பத்தை என்கிட்ட காட்டுவாரு, அதுல நான் உங்களை பார்த்திருக்கிறேன். அப்புறம் என் ஃபர்ஸ்ட் பர்த்டே போட்டோல நீங்க என்னையும் வைஷ்ணவியும் தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன் என்றான் வசந்த் தன் மழலை மொழியில். அவனை வாரி அணைத்து முத்தமிட்டாள் சக்தி.
சக்தி, நம்ம பாப்பா எங்க என்று தேவா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, தோ இருக்கா உங்க பாப்பா என்று வைஷ்ணவியை தூக்கி கொண்டு கோபிகா உள்ளே வந்தாள். அப்பா என்று அந்த குழந்தை தேவாவிடம் தாவினாள். என் செல்லம் ராசாத்தி என்று அவளை வாரி அணைத்து முத்தமழை பொழிந்தான் தேவா. இப்ப பாரு, பார்க்கவே எப்படி நிறைவா இருக்கு. இதுதாண்டி சந்தோஷம், நிம்மதி. இதை தொலைச்சிட்டு ஈகோ வச்சுட்டு என்னத்த நீங்க சாதிச்சீங்க சொல்லு என்றாள் கோபிகா. ஆமா கோபிகா, நீங்க சொன்னதும் நூறு சதவீதம் உண்மைதான். இனிமேலும் எங்களுக்குள்ள ஈகோவே வராது. நாங்க எங்க பிள்ளைங்களுக்காக ஒத்துமையா சந்தோஷமா வாழ்வோம் என்றனர் சக்தியும் தேவாவும் பிள்ளைகளை அணைத்து கொண்டு. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பிள்ளைகளுக்காக கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.